சென்னையில் சிட்னி ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு படிக்கும் 14 வயது மாணவன் AR Pratheesh உலக சாதனை இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வாணி மஹாலில் டிரம்ஸ் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் பிரதீஷ் 2021ல் டிரம்ஸ் வாத்தியத்தில் ஒரு நிமிடத்தில் 2370 ட்ரம் பீட்ஸை வாசித்ததன் மூலம் கின்னஸ் ரெக்கார்ட் செய்தார். அப்போது கொரோனா தொற்று காரணத்தினால் மிகப்பெரிய அளவில் அதை கொண்டு செல்ல முடியவில்லை. தற்போது 2024 வேர்ல்ட் கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். மேலும் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட பிரதீஷ் 2019 சிட்னியின் வலைதளத்தின் மூலமாக தனது 9 வயது முதல் டிரம்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் அவர்களிடம் மிகுந்த ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டு தற்போது உலக சாதனை படைத்துள்ளார். ஸ்ரீதர் மாஸ்டர் அவர்களுக்கு பிரதீஷ் சார்பாகவும் அவர்களின் தந்தை ராஜேஷ்குமார், தாய் ஆர்த்தி ராஜேஷ்குமார் மற்றும் தங்கை ஸ்ரேயாவின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்தனர். ஸ்ரீதர் மாஸ்டரின் முயற்சியால் சாதனையை கொண்டாடும் விதத்தில் சென்னையில் ஆதரவற்ற குழந்தைகளின் பார்வையில் இசையமைத்தும் அவர்களை ஊக்குவிக்கும் விதத்தில் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கிட்டாரிஸ்ட் சதா மாஸ்டர், இசை இயக்குனர் ஜேம்ஸ் வசந்த், மக்கள் குரல் பத்திரிகையின் ஆசிரியர் முத்துக்குமார், மக்கள் குரல் கலை மாமணி ராம்ஜி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவர்கள் அனைவருக்கும் பிரதீஷின் தந்தை ராஜேஷ்குமார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். மேலும் இதில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பள்ளி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிறந்தது வளர்ந்தது எல்லாம் ஆஸ்திரேலியா, சிட்னி. எல்லாம் சப்போர்ட் நான் அம்மா எல்லா சப்போர்ட் அப்பா அம்மா எல்லாம் கொடுப்பாங்க என்கிட்ட. அவங்க இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. என் தங்கச்சியும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ட்ரம்ஸ் மாஸ்டரும் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். ட்ரம்ஸ் மாஸ்டர் எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன். அவங்க இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் கண்டிப்பாக வந்திருக்க மாட்டேன். அவங்களுக்கு என் ஃபேமிலிக்கு எல்லாம் நன்றி. ஏதாச்சும் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து போய் பியானோ ட்ரை பண்ணோம், கிட்டார் ட்ரை பண்ணோம், ட்ரம்ஸ் ட்ரை பண்ணோம், எல்லாம் ட்ரை பண்ணோம். எனக்கு ட்ரம்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எல்லா கையும் காலும் யூஸ் பண்ணுறது எனக்கு ஐடில் வைக்க வேணாம்னு இருந்தது. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதை சூஸ் பண்ணேன்.
என்ன படிக்கிறீங்க?
இப்போ 9th ஸ்டாண்டர்டில் இருக்கேன்.
எப்படி உங்களுக்கு வந்து கை கால் எல்லாமே வந்து அசைச்சு ட்ரம்ஸ் கரெக்டாக அந்த ஸ்பீடுக்கு வாசிக்க முடியுது?
எல்லாம் ப்ராக்டிஸ்னால, மாஸ்டர் கொடுத்த ப்ராக்டிஸ் எல்லாம் அவங்க டெக்னிக்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி அவங்க வந்து என்னை இப்படி ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக வாசிக்க வச்சுருக்காங்க.
யாரோட ரோல் மாடலாக இருக்கு?
ட்ரம்ஸை என் ட்ரம்ஸ் மாஸ்டர் தான் வச்சுருக்கேன் ரோல் மாடலாக, ட்ரம்மர் ஸ்ரீதர்.
ஓகேண்ணா.
நான் 5 வயசுலேருந்து நான் கற்றுக்கிறேன் இன்னைக்கு வரைக்கும் 9 வருஷமாக.
என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
கின்னஸ் பண்ணியிருக்கேன். ட்ரினிட்டி ட்ரம் கிட் மெரிட்டாக அச்சீவ் பண்ணியிருக்கேன். கிரேடட் மியூசிக் தியரியும் அச்சீவ் பண்ணியிருக்கேன், டிஸ்டிங்ஷன். அப்புறம் AMEB percussion grade 5 with ஆனர்ஸும் achieve பண்ணியிருக்கேன்.
5 வயசுலேருந்து அவன் ட்ரம்ஸு கற்றுட்ருக்கான். இது அவனோட சொந்த இன்ட்ரெஸ்ட்டில் தான் அவன் வந்து கற்றுக்க ஆரம்பித்தான். அவனோட இன்ட்ரெஸ்ட்டை இது பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் ஜாயின் பண்ணோம். இவ்வளோ தூரம் அவன் வந்து டெடிக்கேட்டடாக டெய்லி எழுந்திரிச்சி காலையில் 5 மணிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுவான். அவங்க மாஸ்டர் சொன்னார் அப்படிங்கிறதுக்காக எவ்ரிடே வந்து 6-7 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணி தான் இவ்வளோ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து அவன் வாசிக்க வந்து பழகினான். இன்றைக்கி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கான். இன்னும் நிறைய வந்து கற்றுக்கணும். வேர்ல்டு ஃபுல்லாக இருக்க வேறு வேறு கைண்ட் ஆஃப் மியூசிக் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறது தான் அவருடைய ஆசை.
அவர் வந்து ட்ரம்ஸ் வாசிக்கிறதுல அமெரிக்காவுக்கு கற்றுக் கொடுத்தது, அவர் அமெரிக்காவுக்கு நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணீங்க இல்லை அவரே ஒரு
இல்லை, நான் அவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஆஸ்திரேலியாவில் தான். நாங்கள் அமெரிக்காவுக்கு போனதில்லை இது வரைக்கும். பட் அவனுக்கு எங்கே வந்து அவனுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் அவனுடைய ஸ்கில்ஸுக்கு எல்லாருக்கும் இடம் இருக்கோ அங்கே வந்து அவன் கண்டிப்பாக போயிட்டு சாதிப்பான்.